Friends, welcome to colourful home remedy. இன்றைக்கி நம்ம oats வச்சு ரொம்ப சிம்பிளாக வந்து வீட்டிலேயே ஒரு கஞ்சி பண்ணிடலாம். பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, பெரியவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து நான் வந்து குழந்தைங்களுக்காக பண்ணுறேன். இதை எப்படி வந்து நட்ஸ்லாம் போட்டு சூப்பராக வந்து செமையாக வந்து அப்படியே சாப்பிட்ற மாதிரி பண்ணலாம், அவ்வளோ பிடிக்கிற மாதிரி செய்யலாம் குழந்தைங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். பார்த்திங்கன்னா ஒரு கப் ஒன்று oats நான் எடுத்திருக்கேன். ரொம்ப வந்து சூப்பரான இந்த ஓட்ஸை வந்து அழகாக வந்து இந்த ஒரு கப்பில் நம்ம எடுத்துக்கிறோம். இதை மெஷர்மெண்ட்டு ஒரு கப்புக்கு ரெண்டு கப்பு வந்து தண்ணி வைக்கணும். பார்த்திங்கன்னா இந்த ஒரு கப்பு வந்து ஓட்ஸை நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. லைட்டாக ஹீட்டில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க இந்த மாதிரி. அதுக்கப்புறம் ரெண்டு கப்பு தண்ணி வந்து நீங்கள் நல்லா ஹீட் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு நான் பண்ணுறதால நட்ஸும் கூட சேர்க்குறேன். அதனால் இந்த மாதிரி நட்ஸ் எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஓட்ஸை வந்து தண்ணி கொதிச்சோன்னா அதில் நீங்கள் போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா சிம்லேயே வச்சு நல்லா வேக வைங்க. நல்லா வேகட்டும். அது ஆல்ரெடி நம்ம லைட்டாக வந்து ஃப்ரை பண்ணியிருக்கிறதால இன்னும் சீக்கிரமாகவே வெந்துடும். அதனால் கம்மியாக வந்து வச்சுட்டு இந்த ஓட்ஸை நல்லா வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. சூப்பராக வெந்துருச்சு. இந்த டைமில் கரெக்டாக ஒரு கப்பு பாலை நீங்கள் சேர்த்துருங்க. பார்த்திங்கன்னா பால் வந்து நம்ம கரெக்டாக oats எவ்வளோ எடுக்கிறோமோ அந்தளவு நம்ம பால் சேர்க்கணும். நான் ஒரு ஒரே ஒரு ஸ்பூன் வந்து சர்க்கரை சேர்க்குறேன். ஏன்னா குழந்தைங்களுக்கு கொடுக்குறோம், அதனால் அவங்களுக்கு அந்த மாதிரி இருந்தால் தான் பிடிக்கும். பெரியவங்க சாப்பிட்றதா சர்க்கரை அவாய்ட் பண்ணிவிடுங்க. நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம், இல்லைனா வந்து வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஓட்ஸ் கஞ்சி ரெடி ஆகிடுச்சு. அழகாக வந்து எடுத்து நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் வச்சாச்சு. இந்த கப்பில் நம்ம இந்த வந்து நட்ஸை வந்து சேர்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு கலர்ஃபுல்லாக இருந்தால் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நட்ஸ்லாம் வந்து அழகாக தூவி நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்துருவோம். ஆனால் சத்துக்கள் வந்து இந்த உள்ள இந்த ஓட்ஸை வந்து நீங்கள் வந்து சுகர் இருக்கவங்க மட்டும் கிடையாது, சுகர் இல்லாதவங்களும் சாப்பிட்டுட்டு வரும்போது கம்பல்சரி வந்து நம்மளுக்கு பிளட் ப்ரெஷர் வந்து கம்பல்சரி வந்து கண்ட்ரோலே இருக்கும். ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.